சூன்யம் பரிகாரம் பண்ணுறதுனால பலரோட வாழ்க்கை சூப்பராக சிறப்பாக மாறிக்கிட்டு இருக்குங்க. உங்களோட வாழ்க்கையும் சிறப்பாக மாறணுமா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது என்னங்க திதி சூன்ய பரிகாரம் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம திதி நம்ம பிறக்கிறது வந்து கிழமை பார்க்குறோம். நம்ம நார்மலாக என்ன பார்க்குறோம்னா, ஒரு எந்த கிழமையில பிறந்தோம், திங்கள் செவ்வாய் புதன் இந்த கிழமையில பா பிறந்தோம் நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அடுத்தது நம்ம தேதி பார்ப்போம். பதிமூணாம் தேதி பிறந்தோம், பத்தாம் தேதி பிறந்தோம், இருபத்தாம் தேதி பிறந்தோம், இது ஒரு தேதி பார்ப்போம் நம்ம. சரி, மாதம், இதெல்லாமே முக்கியமான பார்த்துட்டு இருப்போம். நம்ம பர்த்டே செலப்ரேஷனும் அது மாதிரி தான் பண்ணுவோம். திதின்ற வார்த்தை அதிகமாக யூஸ் பண்ணுறது எங்கே யூஸ் பண்ணுவோம்னா, ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து திதி கொடுக்கணும்னு யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோமான்னு பார்த்தீங்கன்னா, நிறைய செலப்ரேஷன் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் திதியை வச்சு. செலப்ரேஷன் என்னங்க பண்ணுறோன்னு கேட்குறீங்களா? சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி. சதுர்த்தின்னு என்னதுங்க? நாலாவது நாள். அதாவது கிழமைங்கிறது சூரியன் இருக்காங்க, அவங்கள சுற்றி பூமி சுற்றி வராங்க, சூரியனை சுற்றி பூமி சுற்றி வராங்க பார்த்தீங்களா? இதை பேஸ் பண்ணது கிழமைகள். பூமி இருக்காங்க, பூமியை சுற்றி நிலவு வராங்க, இது வந்து திதி. இது வந்து தமிழ் கேலண்டர், இங்கிலீஷ் கேலண்டர்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஒரே கேலண்டர் தான், அதாவது எல்லாமே தமிழ் கேலண்டர் தான். இதில் தமிழ் கேலண்டரும் வச்சுப்போமே, நம்ம இப்படி வச்சுப்போம், தமிழ்னே வச்சுப்போம். சரி, தமிழ் கேலண்டரை பேஸ் பண்ணி நம்ம நிறைய செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நிறைய பண்டிகைகள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, விநாயகர் சதுர்த்தி, அப்புறம் சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தால் ரொம்ப நல்லது. சஷ்டி அதாவது அமாவாசையிலிருந்து வரக்கூடிய அடுத்த பதினாலு பதினாலு நாட்கள் ப்ளஸ் ஒன்று, பௌர்ணமிலேருந்து வரக்கூடிய அடுத்த பதினாலு நாட்கள் ப்ளஸ் ஒன்று, இதுதாங்க நம்ம திதின்னு சொல்கிறது.